திருவட்டாறு அருகே வீட்டின் மதில் சுவரை இடித்து தள்ளிய பெண். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள சித்திரங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் அகஸ்டின் ஜெயக்குமார். இவருக்கு மேக்கோடு கிராமத்தில் 11 சென்ட் இடம் உள்ளது. இந்த இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த மரியம்மா என்பவர் விலைக்கு கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு அகஸ்டின் ஜெயக்குமார் மறுத்துள்ளார். இந்நிலையில் சம்பவத்தன்று மரியம்மா, அகஸ்டின் ஜெயக்குமார் வீட்டின் மதில் சுவர் இடித்துள்ளார். பின்னர் அகஸ்டின் ஜெயக்குமார் வந்து பார்த்தபோது வீட்டின் மதில் சுவர் இடிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதையடுத்து அவர் சிசிடிவி காட்சிகளுடன் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். தொடர்ந்து அந்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அதே பகுதியைச் சேர்ந்த ரவி மற்றும் ரமேஷ் ஆகியோரை கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள மரியம்மாவை போலீசார் தேடி வருகின்றனர்.